இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இரு- இருக்கிற பெண்களுக்காக நீங்கள் ஸ்தோத்தரிங்க. ஆண்கள் ஒருவேளை பார்த்து கொண்டிருந்தா நீங்க உங்க வாழ்க்கையில இருக்கிற பெண்களுக்காக நீங்க ஆண்டவரை ஸ்தோத்தரிப்பீங்களா? ஆண்டவர் கொடுத்த நல்ல தாய், நல்ல அஹ், மனைவி, நல்ல மகள், மாமியார், இப்படி அஹ், சகோதரி, இப்படி எ- ஒவ்வொரு அஹ், சொந்தங்கள் வழியாக பெண்களை ஆண்டவர் உங்க வாழ்க்கையில கொடுத்திருக்கிறார். எவ்வளவு நன்மையான ஈவுகளாய் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் இல்லையா? அவர்களுக்காக நீங்க ஸ்தோத்தரிங்க. இது பெண்கள் நிகழ்ச்சி போல நமக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி யாரும் போக வேண்டாம். ஆஹ், நிச்சயமாக உங்களோடும் கூட ஆண்டவர் பேசுவார் என்பதுல ஒரு சந்தேகமும் இல்லை. ஆம், ஆஹ், கடந்த ஆண்டு இதே நாள் மார்ச் எட்டாம் தேதி பெண்கள் தினத்தன்று ஆஹ், நானும் என் தாயாரும் இணைந்து இந்த ஊழியத்தை செய்ய ஆண்டவர் கிருபை செய்தார். அதுதான் கடைசியாக நானும் என் தாயும் இணைந்து செய்த ஊழியம், அவர்களுடைய கடைசி ஊழியமும் கூட. ஆஹ் அன்று ஆஹ் ஜெபம் முடித்தவுடன் என்னை அதிகமாய் உற்சாகப்படுத்தினாங்க. நல்லா ஆஹ் ஜெபம் நடத்துகிற, இன்னும் நல்லா ஜெபம் நடத்தணும், வார வாரம் ஜெபம் நடத்தணும் அப்படின்றதெல்லாம் சொல்லி என்னை அதிகமாய் உற்சாகப்படுத்தினாங்க. அதை நான் நினைவு கூறுகிறேன்.